அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஸ்ரீ சப்த முனீஸ்வரர் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஸ்ரீ சப்த முனீஸ்வரர் என்பவர் சிவபெருமானுடைய தன்னில் இருந்து தோற்றுவித்த 7 முனீஸ்வரர்கள் ஆவார்கள். இவர்கள் உலக நீதி, வளம், மழை, தொழில் செழிக்கவும் தீய சக்திகளை அழித்து தோற்றுவிக்கப்பட்டுள்ளனர். பல்வேறு வடிவங்களில் முனீஸ்வரர்களை வணங்குகிறார்கள். உதாரணமாக சில இடங்களில் ஆக்ரோஷமான தோற்றத்துடன், வேறு சில இடங்களில் சாந்தமான தவம் கோலத்துடன் முனீஸ்வரர்கள் காட்சி தருகிறார்கள். உலகத்தை காக்கவும் தீய சக்திகளை அழிக்கவும் சிவபெருமான் தன்னில் இருந்து இந்த 7 முனிகளையும் தோற்றுவித்தார் என்பது ஐதீகமாகும். இவர்கள் தேவர்கள், ரிஷிகள், யாத்ரீகர்கள் ஆகியோரின் வழியில் வரும் தீமைகளை விலக்கி உலகை காக்கும் தெய்வமாக விளங்குகிறார்கள். உலகத்தில் நீதி, வளம், மழை, தொழில் செழிக்கவும் தீய சக்திகளை ஒடுக்கவும் தனித்தனி கட்டளைகளை பெற்று செயல்படுகிறார்கள். சப்த முனிகள் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு வடிவங்களில் வணங்கப்படுகிறார்கள். பண்டைய காலத்திலிருந்தே கிராமங்களில் காவல் தெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள் முனீஸ்வரர்களை. வாழ்முனி, செம்முனி, முத்துமுனி, ஜடாமுனி, பாலக்காட்டு முனி, வேதமுனி, இளடமுனி ஆகிய 7 முனிகளை வணங்குவதால் சில இடங்களில் முக்கியத்துவம் பெறுகிறது. சப்தமுனி சிவபெருமானுடைய சாந்த ரூபம் கொண்டவராகவே திகழப்படுகிறார். இவர் ஆக்ரோஷமான தெய்வங்களாக இருக்கக்கூடியவர். உலகத்தை காக்கும் பொருட்டு பூமியில் நீதி, வளம், மழை, தொழில் செழிக்க தீய சக்திகளை அழிக்க வீரபத்ரரின் அவதாரமாக சிவபெருமான் தன்னில் இருந்து சப்த முனிகளை தோற்றுவித்தார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனிக்கட்டளைகளை பிரித்து கொடுத்தார். உலக மக்களை காக்க படைத்ததாக புராணங்களில் குறிப்பிட்டிருக்கிறது முனிகளின் வரலாறு. அப்படி சப்த முனீஸ்வரர்களை குறித்து பார்க்க வேண்டும் நீங்கள். சிவமுனி என்பவர் சிவபெருமான் முகத்தில் இருந்து தோன்றியதால் சிவாம்சம் பொருந்திய தெய்வமாக சிவமுனி. இவர் அபயமுத்திரையாக, அதாவது இவர் அபயமுத்திரத்தில் இருக்கிறார். முக்கியமாக இவரை யாரும் கண்டிப்பாக வணங்கி வழிபட்டால் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒழித்து கொடுப்பார் என்பது ஐதீகம். இவர் அபயமுத்திரை பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறார். மகாமுனி அளவில்லாத தெய்வ சக்தி உடையவர் இவர் என்பதால் தீவையவற்றை அழித்து காக்கும் மகா சக்தியாக தொழில் வளம் பெருகும் சக்தியாக விளங்குகிறார். வியாபாரம் வாழ்வில் ஏற்படும் தடைகளை விளக்கி நம்பிக்கையோடு இவரை வேண்டுபவர்களுக்கு வேண்டுதல் நிறைவேற்றி தரும் தங்க முனியாகவும் இவர் செயல்படுகிறார். அடுத்ததாக வாழ்முனி வளங்களில் வசிக்கும் கபாலிகார் இனத்தவர் போற்றி வழங்கும் தெய்வமாகும். தவமுனி தேவர்கள், ரிஷிகள், யாத்ரீகர்கள் இவர்கள் வாழ்வில் ஏற்படும் தீமைகளை விலக்கி காக்கும் தெய்வமாக இருக்கிறார் தவமுனி. தர்மமுனி தர்ம செயல்களை காத்து தீய செயல்களை அழிக்கும் தெய்வமுனி தர்மமுனியாகும். ஜடாமுனி வனங்களை காப்பவர். இவர் ருத்ராட்ச மாலைகள் அணிந்து இருப்பவர். நூல்கள் ஓலைச்சுவடிகளை படைத்து காக்கும் தெய்வம்தான் ஜடாமுனி. அடுத்ததாக நாதமுனி. தேவ கணங்களையும் பூத கணங்களையும் காத்து ரசிக்கும் தெய்வம்தான் நாதமுனி. சப்த முனிகளில் இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் சிவமுனியும் மகாமுனியும் பல பெயர்களில் எல்லை காவல் தெய்வங்களாகவும் ஊர் தெய்வங்களாகவும் வழிபட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு அதிகமான எல்லை தெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, அனைத்து விதமான சக்திகளை கொண்டு மாபெரும் காவல் காக்கும் தெய்வமாக விளங்குவதால் இவர்களை சப்தமுனி என கூறப்படுகிறது. சப்தமுனி என்பவர் சாந்த சொரூபமாகவும் மக்களுடைய பிரச்சனைகளை விரைவில் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாகவும் விளங்குகிறார். சிவபெருமான் முகத்தில் இருந்து தோன்றியதால் சிவாம்சம் பொருந்திய தெய்வீக முனியாக இவர் தெம்படுகிறார். முக்கியமாக இந்த தெய்வங்களில் மிக சிறந்தவராகும் சப்த முனீஸ்வரர்களை சப்த முனீஸ்வரரை 5 விதமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக என்ன சொல்ல வேண்டும் என்றால், தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் உள்ள தடைகள் மற்றும் தடைகளிலிருந்து பாதையை அழித்து கொடுக்கிறார் சப்த முனீஸ்வரர் அவர்கள். எதிர்மறை ஆற்றல்களிலிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் ஏற்படக்கூடிய தீமைகள், அதாவது பகைமையிலிருந்து பாதுகாக்கிறார். நிதி ஸ்தானத்திலிருந்து மற்றும் செழிப்புக்காக ஆசீர்வாதங்களை பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஞானத்திற்கும் உதவுவதோடு உள் அமைதியையும் ஞானத்தையும் மேம்படுத்துகிறது. மக்கள் இணக்கமாக ஆன்மீக நடவடிக்கைகள் ஒன்றிணை மூலம் சமூக பிணைப்புகளை வலுப்படுத்த விதமாக இருக்கிறது. சப்தமுனீஸ்வரர் என்பது சப்தமுனீஸ்வரரின் ஆசிகளை பெறுவதற்காக செய்யப்படும் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். அவை முனிக்கடவுள்களின் 7 சக்தி வாய்ந்த வடிவங்கள். தடைகள் மற்றும் எதிர்மறை தாக்கங்களை நீக்க, அதாவது சப்த முனீஸ்வரர் யாகம் ஹோமம் நடத்தப்படுகிறது. இது பக்தரின் வாழ்க்கையில் பாதுகாப்பு, செழிப்பு மற்றும் அமைதியை ஏற்படுத்த வல்லது. இது புனித மந்திரங்களை உச்சரிப்பதும் குறிப்பிட்ட மூலிகையில் தானியங்கள் மற்றும் பிற பொருட்களை புனித நெருப்பில் செலுத்துவதும் ஆகும். இந்த நெருப்பு சடம்பு பக்தர்களின் பிரார்த்தனைகளை தெய்வங்களுக்கு அனுப்பும் மகத்தான சக்தியை கொண்டுள்ளது. குறிப்பிட்ட சுப சந்தர்ப்பங்களில் இந்த சடங்கு ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை பிடித்துள்ளது மற்றும் ஒருவரின் சூழ்நிலையில் சமநிலையும் நல்லிணக்கணத்தையும் மீண்டும் நிறைத்தும் ஆன்மீக சக்தியாகவே பார்க்கப்படுகிறது. சப்த முனீஸ்வரர் ஹோமம் என்பது ஒரு ஆன்மீக செயல் மட்டுமல்ல, பக்தர்களுடைய சமூக பிணைப்பை வலுப்படுத்துகிறது. ஒரு சமூக கூட்டமாகும். சட்ட பிரச்சனைகள், சொத்து தகராறு அல்லது எதிரிகளால் ஏற்படும் சவால்கள் எதிர்கொள்பவர்களுக்கு இது பரிந்துரைக்கின்றன. இந்த ஹோமத்தை நிகழ்த்துவதன் மூலம் பக்தர்கள் தீமை மற்றும் எதிர்மறை வெல்ல முனீஸ்வரன் தெய்வீக தலையீட்டை நாடுகிறார்கள். இது தீங்குகளிலிருந்து பாதுகாப்பை உறுதி செய்யும். இந்த சப்த முனீஸ்வரர் ஹோமமாக சுய பரிசோதனை ஒரு தருணமாகும். இதில் பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து நீதி மற்றும் உண்மை பாதையில் வழிகாட்டுதல்களை தேடுகிறார்கள். வேத மர அதை அடைகிறார்கள். வால்முனி தனது தூய்மை மற்றும் ஆன்மீக ஒழுக்கத்திற்காக போற்றப்படுபவர். அவர் ஒரு துறவியாக சித்தரிக்கப்படுகிறார். அவர் துறவு மற்றும் ஆன்மீக ஞானத்தின் நற்பண்புகள் உள்ளடக்கியுள்ளார். பக்தர்கள் ஆன்மீக ஒருமைப்பாட்டோடு மற்றும் ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்த வால்முனியின் வழிகாட்டுதலை நாடுகிறார்கள். அவர்கள் அவரை துறவற நடைமுறைகளை மற்றும் ஆழ்ந்த தியான வாழ்க்கை முறையை முன்மாதிரியாக பார்க்கிறார்கள். முக்கியமாக செம்முனி வலிமை மற்றும் பாதுகாப்புடன் தொடர்புடையவர். மற்ற முனிகளுடன் ஒப்பிடும்போது அவர் குறிப்பிட்ட போர்க்குணமிக்க அம்சத்தில் போற்றப்படுகிறார். அசைவ பிரசாதங்களை பெறுவதில் அவர் தனித்துவமானவர். மோதல்களின் போது அல்லது சக்தி வாய்ந்த எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு தேவைப்படும் போது செம்முனி அழைக்கப்படுகிறார். அவரது வழிபாட்டில் தீய சக்திகளுக்கு எதிரான தைரியம் மற்றும் பாதுகாப்பை வலியுறுத்தும் சடங்குகள் அதிகமாக இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.